ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் சம்பா ரவா கார கொழுக்கட்டை ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்ட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் முக்கியமாக டின்னருக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸி கூட, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் இப்போ ஒரு கப்பு வந்து சம்பா ரவை எடுத்துருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சம்பா ரவை ஒரு கப்பு. இந்த கொழுக்கட்டைக்கு நான் ஒரு மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, அதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாவும் சேர்த்து ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் இது செய்கிறதுக்கு ஒரு ஒரு மணிக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்க போகிறேன். நான் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, காரக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்துருக்கிறேன். முதல் வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தா இந்த கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இது கூட ஊற வச்சுருந்தா பாசிப்பருப்பும், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாவும் ஊற போட்டு வச்சுக்கோங்க. நான் ஒரு சின்ன சின்னதாக ஒரு நாலு மிளகா ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இதுவும் இந்த ரெண்டும் சேர்த்துக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரன்னு ஒரு ரெண்டு சுற்று நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு கொஞ்சம் மிக்சி ஜாரில் விட்டு விட்டு கிரைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இது சரியாக இருக்குது. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்குங்க, தண்ணி எதுவும் சேர்க்காம. இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு கப்பு நான் சம்பா ரவை எடுத்துருக்கிறேன். இந்த சம்பா ரவையும் இது கூட சேர்த்துக்கிட்டு ஒரு மீடியம் ஃபயரில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே யூஸ்வலாக ரவை வந்து நம்ம உப்புமாவுக்கு சேர்க்குற மாதிரி ரவை முத வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இது சம்பா ரவையும் நல்லா வறுத்துக்குங்க. ரவை வந்து நல்லா வறுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொரிஞ்சது உங்களுக்கு தெரியும். நல்லா பொரிஞ்ச உடனே நீங்கள் வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு இதை ஆற ஆறுறதுக்கு வச்சுருங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி யூஸ்வலாக ரவைன்னும் போது உப்புமா, கிச்சடி அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் ரொம்ப நெய்யெல்லாம் சேர்த்து சாப்பிட போகிறோம். நம்ம கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் அந்த மாதிரி ஐடியா பண்ணோம்னா இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கார கொழுக்கட்டை வந்து ரொம்ப எண்ணெய் கம்மியாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுவும் ட்ரை பண்ணலாம். இதுக்கு வந்து இப்போது அடுத்ததாக வந்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு கடுகு, ஒரு டீ கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலர் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து சின்னதாக நறுக்கி இருக்கிற இந்த இஞ்சியும் தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த இந்த பருப்பு வகைகளும் சேர்த்துக்கிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் துவரப்பருப்பும் ஊற போட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த பருப்பு வந்து உதிரி உதிரியாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலன்னா கூட நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போது அரை ஸ்பூன் வந்து நான் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்குறேன். நான் கடைசியில் தான் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் தாளிக்கும் போதே எண்ணெயில் அந்த கடுகோட சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புட்டு மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ எந்த கப்பில் நாம் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து நான் ரெண்டுலேருந்து மூணு கப்பு தண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் மூணு கப்பு தண்ணி எடுத்துக்கும் போது நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். நான் ஒரு ரெண்டே முக்கால் கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் இப்போயே செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு. ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா தேவை இருந்தால் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து தண்ணி வந்த பிறகு நம்ம இந்த வறுத்த ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நல்லா நீட்டாக வறுத்து வச்சுருக்கணும் இல்லையா, அந்த ரவையை இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ம ரவை வந்து உங்களுக்கு கட்டி தட்டாது. இந்த சம்பா ரவை நம்ம எண்ணெயில் வறுத்துறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது ரெண்டு நிமிஷம் இப்போ மூடி வச்ச உடனே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது ஓரளவுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்து வந்துருச்சு. இன்னும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஸ்டீம் பண்ணோன்னா இது வந்து சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இப்போ வந்து கடைசியில் நான் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் முதல்ல வேணாலும் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் இதை மாற்றிட்டு இதை ஆறுறதுக்கு வச்சுருக்குறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது நல்லா ஆறி இருக்குது. இப்போ நாம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு ஷேப்பு எப்படி வேணும் அந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. ரவுண்டாக இல்லைன்னா இந்த மாதிரி நீட்டமாக எப்படி வேணும் அந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுருங்க. எல்லா இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஷேப்பாக பிடிச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டேன். இந்த ரவை வந்து ஏற்கனவே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்திருக்குது. இப்போ நாம் வந்து ஒரு ஸ்டீமில் ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்த இந்த எல்லா கொழுக்கட்டையும் நம்ம இந்த ஸ்டீமிங் பாத்திரத்தில் நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரம், ஸ்டீமர் எதாக இருந்துச்சாலும் எந்த பாத்திரத்துலையும் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா அழகாக வெந்து ரெடியாக வந்துடும். சம்பா ரவையில் எண்ணெய் கம்மியாக ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி நான் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதுக்கு தக்காளி சட்னி, கார சட்னியோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதில் வந்து பருப்பு நம்ம தேங்காயெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிதோ அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.